திமுக அதிமுகன்ற ரெண்டு பெரும் கட்சிகளிலேயே வந்து 2 கோடி 2 கோடி பேர் தான் இருப்பாங்க. இப்போ தான் வந்திருக்கிறீங்க, முதல் ஸ்டெப் எடுத்து வச்சுருக்கீங்க, ஒரு பால்வாடி குழந்தையாக உள்ளே வரீங்க. இந்த நேரத்தில் எடுத்த உடனே 2 கோடினா அதை டார்கெட் வச்சிங்கன்னா எப்படி தாங்குவாங்க? ஃபேன் மோட்டில் தான் இருக்கார் அவர். பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு வேன் மேலே ஏறி அந்த பலகையை சரி பண்ணுறது, இங்கே எடுத்து போடுறது, அப்புறம் நின்று அவர் ஒரு நிவாரணப் பொருள் விஜய் கொடுக்கும்போது அப்படி பார்க்கறது அவரை, இதெல்லாம் இருக்கட்டும். வந்து நீங்கள் உங்களுக்கு வந்து விஜய் வந்து ஒரு பொறுப்பு கொடுத்துருக்காரு, ஒரு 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 தலைமை, உங்களுக்கு ஒரு தலைமை கொடுத்துருக்காரு. நீங்கள் எப்படி நடந்துக்கணும்? வந்து விஜய்க்கு இருக்கிற அந்த பக்குவம், அந்த நெளிவு சுழிவு ஏன் உங்ககிட்ட இல்லை? விஜய் டென்ஷன் ஆகிட்டாப்ல. அந்த டென்ஷனை அத்தனை பேர் முன்னாடி வந்து புஸ்ஸி ஆனந்த் மேலே காட்டினா அது நல்லா இருக்காது அப்படின்னு அப்படியே சமாளிச்சிடுவார். சமாளிச்சுட்டு இப்படின்னு வாங்கன்னு கூப்பிட்டு வந்து பல இடங்கள்ல இதான் நடந்துகிட்டு இருக்கு. தன்னுடைய அந்த கடைசி படம் தளபதி 69 ஒரு ஃபேமிலி டச்சு அல்லது ஒரு எமோஷ்னல் ஒரு சென்டிமெண்ட்டு, குறிப்பாக பெண் ரசிகைகளை கவரக்கூடிய ஒரு விஷயமா, ஒரு ஃபேமிலி ஒரு டச்சிங்கோட ஒரு விஷயமா இருக்கணும் அப்படின்னு தான் விஜயோட விருப்பம்.
அன்பான aramnaadu நேயர்களுக்கு வணக்கம். சினிமா பற்றி பல விஷயங்கள் இன்னைக்கு நம்ம கூட பகிர்ந்துக்க senior journalist Cheyyaru Balu sir தான் நம்ம கூட இருக்காரு. சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் கிஷோர், நல்லா இருக்கேன்.
நேற்றைய தினம், அதாவது எப்பயுமே விஜய் அப்படின்னு பேர் எடுத்துக்கிட்டாலே அவருடைய படத்துடைய அப்டேட்ஸ்க்காக தான் ஃபேன்ஸ் எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ அவருடைய அரசியல் அந்த கட்சியிலேருந்து ஏதாவது அப்டேட் வந்துடுறதா அப்படின்னு இன்னைக்கு ரசிகர்கள் எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில் நேற்றைய தினம் வந்து பனையூரில் ஒரு மீட்டிங் நடந்ததா சொல்கிறாங்களா சார்? அங்கே ஆக்சுவலாக என்ன நடந்துச்சு? நான் நிறையா டாக்ஸ் வந்து சோஷியல் மீடியாவில் போய்கிட்டே இருக்குது, அது எந்த அளவுக்கு உண்மை?
இல்லை, அது பனையூர் மீட்டிங் வந்து தொடர்ச்சியாக இந்த விஜய் மக்கள் இயக்கம் இருந்தபோது இருந்தது. அப்புறம் அந்த கட்சி பேர் அறிவித்த பிறகு அந்த பனையூர் மீட்டிங்கில் என்ன முக்கியத்துவம் இருக்குதுன்னு வெளியே தெரிய, மீடியாக்கள் தாண்டி பொதுமக்கள் என்னதான் வந்து விஜய் என்ன மாதிரியான ஒரு விஷயத்தை சொல்ல போகிறாரு, என்ன அவங்களுடைய கொள்கை, என்ன அவங்களுடைய கோட்பாடு, எந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது, எப்போ மாநாடு நடக்கும், இப்படிலாம் நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் அங்கே நடந்தது என்னென்னா, வாக்காளர்களை நாம் சேர்க்கணும், உறுப்பினர்களாக நம்ம கட்சிக்கு வந்து உறுப்பினர்களை சேர்க்கணும். எல்லா கட்சிக்கும் ஒரு இது உண்டு, கட்சிக்கு வந்து உறுப்பினர்கள் சேர்க்கை தான் ஒரு பெரிய பலம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு. அது ஓட்டாக மாறுதா இல்லையா, எல்லா உறுப்பினரும் ஓட்டு போட்டுறாங்களா, அந்த ரெண்டாவது வேறு விஷயம். நான் நேற்று நடந்த விஷயத்தில் என்னென்னா, கிட்டத்தட்ட ஒரே நாளில் 2 கோடி பேரை உறுப்பினராக சேர்க்கணும் அப்படின்னு வந்து புஸ்ஸி ஆனந்த் பேசியிருக்காரு.
ஓ, தளபதி பேசல, அவருடைய
இல்லை, அவர் வரவே இல்லை, விஜய் அந்த இதில் கலந்துக்கல, புஸ்ஸி ஆனந்த் தான் பேசியிருக்காரு. பேசுனதில் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக கூட ஆரம்பிச்சிருக்கலாம். 2 கோடி பேருன்னொடனே அதில் இருந்த பாதி பேருக்கு கொஞ்சம் ஷாக் ஆகிருக்குது. ஏன்னா ஒவ்வொரு ஊர்லேயும் அதாவது ஒவ்வொரு தொகுதி, ஒவ்வொரு நகரம், ஒவ்வொரு கிராமம், ஒவ்வொரு பகுதி, இங்கெல்லாம் வந்து பூத் கமிட்டி அமைச்சு இந்த வாக்காளரை சேர்க்கணும். நீங்கள் அதுக்கு ஒரு ஆப்பும் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க, அது அறிமுகப்படுத்த போகிறாங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து சோஷியல் மீடியா, டிஜிட்டல் மீடியா தான் ஒரு பகுதியை ஆண்டுகிட்டு இருக்குது.
இந்த உறுப்பினர் சேர்க்கை சரி இப்படி இருந்து ஒரு 25,000லேருந்து ஆரம்பிப்பார் பார்த்தா 2 கோடி அப்படின்னு ஒன்று பெரிய ஷாக் ஆகிடுச்சு. அது வெளியே அது பெரிய விவாத பொருளாகவும் வந்து ஏறக்குறைய வந்து ஒரு கேலி பேச்சாகவும் பேசிகிட்டு இருக்காங்க. என்ன காரணம்னா, நீங்கள் திமுக அதிமுகன்ற 2 பெரும் கட்சிகளிலேயே வந்து 2 கோடி 2 கோடி பேர் தான் இருப்பாங்க. இப்போ தான் வந்திருக்கிறீங்க, முதல் ஸ்டெப் எடுத்து வச்சுருக்கீங்க, ஒரு பால்வாடி குழந்தையாக உள்ளே வரீங்க. அந்த நேரத்தில் எடுத்த உடனே 2 கோடினா அதை டார்கெட் வச்சிங்கன்னா எப்படி தாங்குவாங்க? நீங்கள் ஒரு மார்க்கெட்டிங்கில் இருக்கீங்க, உங்களுக்கான கெப்பாசிட்டின்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா? உங்கள் ப்ராடக்ட்டுக்கான வந்து ஒரு இது ஒன்று இருக்கும். அந்த ப்ராடக்ட் இப்போ தான் வருது, அதுக்கு விளம்பரம் தேவை, அது மக்கள் நம்பணும், அதை யூஸ் பண்ணி பார்க்கணும். அதன் பிறகு தான் உங்கள்கிட்ட உங்கள் ஒரு விற்பனையாளராக உங்கள்கிட்ட ஒரு டார்கெட் வைக்க முடியும். தம்பி போய் ஒரு 100 பீஸ் விற்றுட்டு வாங்கன்னு சொல்லலாம். நீங்கள் எடுத்த உடனே லட்சம் பீஸ் விற்றுட்டு வாங்கன்னா நீங்கள் வேலையை விட்டே தான் ஓட வேண்டியதாக இருக்கும்.
அந்த பொன்னம்பலம் காமெடி சொன்ன மாதிரி தான் சார், ஃபர்ஸ்ட் தோண்டணும் அதுக்கப்புறம் தான் கட்டணும்னு சொல்ற மாதிரி எடுத்தெடுப்புலேயே இந்த 2 கோடி அப்படிங்கும் போது அது என்னமும் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. மேற்கொண்டு அந்த அவங்க நடத்த அந்த மீட்டிங்ல வந்து அதான் bussy anand இப்படி ஒரு அறிவிப்பு வேறு கொடுத்தாராமா, அதாவது எல்லா ஊர்லேயும் இருக்கிற விஜய் ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து ஒன்றா சேர்ந்துட்டு அதில் யார் நல்லா சிறந்த பணிகள் செய்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து அந்தந்த நிர்வாக பொறுப்பெல்லாம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவருடைய அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து எப்பயுமே அந்த ஃபேன்ஸ், விஜய் ஃபேன்ஸ் அந்த இதுலேயே தான் இருக்குது. ஏன்னா அரசியல் வந்துட்டு அது ஒரு பொது மேடை தானே சார், அங்கே மக்கள் தானே யோசிச்சாகணும்.
இல்லை, அவரே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன்ஸ் மூடில் தான் இருக்கார். வந்து ஒரு ஃபேன் மூடில் தான் இருக்கார் அவர். பார்த்தீங்கன்னா அது திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு வேன் மேலே ஏறி இந்த பலகையை சரி பண்ணுறது, இங்கே எடுத்து போடுறது, அப்புறம் நின்று அவர் ஒரு நிவாரணப் பொருள் விஜய் கொடுக்கும்போது அப்படி பார்க்குறது அவரை, இதெல்லாம் இருக்கட்டும். வந்து நீங்கள் உங்களுக்கு வந்து விஜய் வந்து ஒரு பொறுப்பு கொடுத்துருக்காரு, ஒரு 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 தலைமை, உங்களுக்கு ஒரு தலைமை கொடுத்துருக்காரு. நீங்கள் எப்படி நடந்துக்கணும்? வந்து திடீர்னு இந்த திருநெல்வேலியில் அந்த இதுல திரும்ப போய் ஒருத்தனை அடித்து விரட்டுறாப்புல.
ஆமாம், அது ரொம்ப வைரல் ஆச்சு சார்.
அப்புறம் ஆமாம் விஜய் அப்புறமா வந்து கையை காமிச்சு கூலாக இருங்க. அவர் கோபத்தை வந்து வேறு விதமாக அந்த இடத்துல விஜய் கோவப்பட்டால் விஜய்க்கு இருக்கிற அந்த பக்குவம், அந்த நெளிவு சுழிவு ஏன் உங்ககிட்ட இல்லை? விஜய் டென்ஷன் ஆகிட்டாப்புல. அந்த டென்ஷனை அத்தனை பேர் முன்னாடி வந்து புஸ்ஸி ஆனந்த் மேலே காட்டினா அது நல்லா இருக்காது அப்படின்னு அப்படியே சமாளிச்சிடுவார். சமாளிச்சுட்டு இப்படின்னு வாங்கன்னு கூப்பிடுவார். வந்து பல இடங்களில் இதான் நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அது முதல்ல வந்து விஜய் மக்கள் இயக்கம், அதை தாண்டி தமிழக வெற்றி கழகம் பாருங்க, அது கூட டக்குன்னு வரல. tamilaga vetri kalagam ஒரு கட்சியாக அறிவித்தாச்சு அப்படின்போது நீங்கள் கட்சியில் உள்ள ஒரு முக்கிய பொறுப்பாளர், அந்த முக்கிய பொறுப்பாளர் எப்படி நடந்துப்பாங்கன்னு நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஏன்னா நீங்களும் வந்து சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறீங்க புதுச்சேரியில். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் அந்த நேற்று நடந்த அந்த கூட்டத்திலே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் காலில் வந்து விழுவாப்புல, அடிமன ராஸ்கல்ன்ற மாதிரி ஏதோ அவரை வந்து போய் இது பண்ணுறாரு. காலில் பொதுவாக வந்து காலில் விழுந்து ஒரு திடீர்னு வந்து ஒருத்தர் காலில் விழுறாங்க அப்படின்போது, தம்பி அதெல்லாம் பண்ணக்கூடாது எழுந்திருப்பா அப்படின்னு அதுதான் ஒரு இது.
நடிகர்கள் அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க.
ஆமாம், நேராக நிறைய இடத்துல பார்க்க அந்த 10th +2 கொடுக்க வர இதில் வந்து பசங்க விழுந்தது கூட தாங்காமல் சில பேரண்ட்ஸ்லாம் விழுந்த உடனே அவர் பதறுவார் வந்து எழுந்துருங்க அப்படின்னு.
விஜய் நம்ம நிறைய இடத்துல பார்த்துருக்கோம்.
நீங்கள் அப்படி தான் ரியாக்ட் பண்ணணும். ஏன்னா இந்த காலில் விழக்கூடாது அப்படின்ட்டு வந்து விஜய் தான் சொல்லியிருக்காரு புஷ்ஷாக இருந்த காலில், அதை யாரும் அலோவ் பண்ணாதீங்கன்னு. அந்த கோபத்தை வந்து வேறு விதமாக வெளிப்படுத்தக்கூடாதுன்ற நான்.
ஒரு தலைமை பண்புக்கு வந்துட்டா. இதெல்லாம் என்ன ஆயிடும்னா ஒரு கிராஃபில் வந்து ஒரு மைனஸில் ஏறிக்கிட்டே இருக்கும். வந்து நீங்கள் வந்து ஒரு எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த மாதிரியான ஒரு 2 கோடி பேரை சேர்க்கணும், இப்போ காலில் விழுறதுக்கான இது ரியாக்ஷனு, அப்புறம் நீங்கள் வந்து விஜய் ரசிகர்கள்னு சொல்லி அவங்களுக்கு வந்து நான் பொறுப்பை கொடுப்பேன்னு ரசிகர்கள்லாம் தூக்கி வச்சு நீங்கள் ரசிகர்கள் தான் களப்பணி ஆற்ற போகிறீங்க. முக்கியமாக மக்கள், நீங்கள் மக்களை போய் எப்படி சந்திக்க போகிறீங்க, எப்படி ஒரு மீட்டிங் இருக்க போது, உங்களுடைய மாநாடு எப்படி இருக்குது, இதையெல்லாம் தாண்டி காசு ரொம்ப முக்கியங்க. அது விஜயகாந்த் வந்து கட்சி பணிக்காக தன்னுடைய பாதி சொத்தையே விற்றார் தெரியுங்களா? சாதாரண இப்போ ஒரு சார் பனையூர் மீட்டிங் நடக்குது, 1000 பேர் வராங்க, 1000 பேருக்கான பிரியாணி எவ்வளோ செலவு தெரியுங்களா? நமக்கு ஈஸியாக சொல்லிட்டு போயிடுறோம். 2 கல்யாண வீட்டுக்கான சாப்பாடு அது. வெறும் பிரியாணியோடு போயிடுமா? தண்ணி பாட்டில் அது இது, அவங்க தங்கிறதுக்கான வசதி, வந்து போகிறதுக்கான செலவு, இதெல்லாம் கொடுத்து தான் ஆகணும். இது மாதிரி எவ்வளோ இருக்குது? ஒரு சின்ன மீட்டிங் போடுறீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு பட்ஜெட் எடுத்து வைக்கணும். நீங்கள் ஒரு காலகட்டம் இருந்தது, நீங்கள் ஒரு கட்சி ஆரம்பிச்சிங்கன்னா யாராவது வந்து ஒரு ஃபண்டு கொடுப்பாங்க, நமக்கு ஒரு பொறுப்பு கிடைக்கும் அப்படின்ற மாதிரியான இதெல்லாம். இப்போ அதெல்லாம் கிடையாது. முன்னொரு காலத்தில் வந்து பிளாக்கை ஒயிட்டாக மாற்றுவதற்கு உள்ளே வருவாங்க. இப்போ எல்லாம் டிஜிட்டல் மயமாயிடுச்சு. உங்களுக்கு வந்து இது சினிமாவிலே சொல்கிறேன்னு வந்து உங்களுக்கு சினிமாவிலே பல பேர் இந்த கமிஷன் அடிக்கிறவங்கள அவங்களாம் புலம்புறாங்களாம். முன்ன மாதிரி அடிக்க முடியாதுல்ல உங்களுக்கு, எல்லாமே ஆன்லைன் ஆகி போச்சு. இப்போ ஒரு ஹீரோவுக்கு சம்பளம் பேசுகிறாங்கன்னா அந்த ஹீரோவுக்கு சம்பளத்தோட ஜிஎஸ்டி, டிடிஎஸ் எல்லாத்தையும் இது பண்ணிட்டு தான் அவங்க சம்பளத்தை வந்து நெட்டாக கையில் கொடுக்குறாங்க, இல்லை அக்கௌண்ட்டில் போடுறாங்க, கையில் கொடுக்குற அக்கௌண்ட்டில் போடுறாங்க. அந்த மாதிரியான ஒரு டிஜிட்டல் முறை இங்கே வந்த பிறகு நீங்கள் கட்சி ஆரம்பித்து அதுக்கு வந்து செலவு பண்ணுறதுக்கு மாநாடு இருக்குது, திருமுனை கூட்டம் இருக்குது, எவ்வளோ இருக்குது, இதெல்லாம் பணம் எங்கே போக போகிறீங்க? இப்போ விருதாச்சலம் தொகுதியில் விஜயகாந்த் ஜெயித்த உடனே என்னங்க தொகுதி ஒன்றுமே பண்ணல இவர் அப்படின்ற மாதிரி ஒரு எம்எல்ஏக்கான ஃபண்டு கொடுப்பாங்க. அந்த ஃபண்டை வச்சுன்னு பண்ண முடியாது இல்லைங்களா? இவர் சொந்த காசில் சிமெண்ட் ரோடெலாம் போட்டு விட்டாப்புல. அதனால தான் அடுத்த முடியும் இது அவ்வளோ இது பண்ணாப்புல, எவ்வளோ லைட்டெல்லாம் மாற்றி இது பண்ணுது. இது சாதாரண விஷயம். நம்ம சொல்ல என்னங்க கரண்ட்டு இல்லை, இல்லை டியூப் லைட்டு ஒரு 250 டியூப் லைட் போட்டால் சரியாக போயிடுமான்னு நம்ம 250ன்னு போயிடும், வெறும் டியூப் லைட்டோட போயிடாது. வந்து சிமெண்ட் ரோட் போட்டால் சரியாயிடுமான்னு அது வெறும் சிமெண்ட் ரோட வார்த்தையாக சொல்லிட்டா போயிடாது. அதுக்கான செலவை வந்து இறங்கி பார்த்தா தான் தெரியும். வந்து
அதுவும் இந்த விருதாச்சலம் மாதிரி ஒரு பெரிய ஒரு நகரம்னு எடுக்கும்போது கண்டிப்பாக செலவு.
பெரிய நகரம், ஆமாம், கண்டிப்பாக ஆகும். வந்து இப்போ அந்த விஜய் ஒரு கட்சின்னு அறிவிச்சாச்சு. இப்போ இந்த மாதிரியான ஆட்களை வச்சுக்கிட்டு நீங்கள் எப்படி இதை வந்து கொண்டு செல்ல போகிறீங்கன்ற ஒரு பெரிய கேள்விக்குறி மக்களிடமிருந்து தான் இருக்குது. அது
அதோட முக்கியமான ஒரு கேள்வி, ஏன் விஜய் அவர்கள் வந்து bussy anand மீது இப்படி ஒரு கண்மூடித்தனமாக அவர் நம்புறார் அப்படின்னு கேட்குறாங்களே சார், அதுக்கு காரணம் சார்?
அது என்னன்னு தெரியல. வந்து உண்மையாக வந்து நம்ம இருக்க வேண்டியது தான். ஒரு இவ்வளோ தூரம் பார்த்துக்கிறாரு, ஒருத்தர் இது பண்ணுறாரு, தன்னுடைய பெரும் சுமையை வந்து சுமந்து அவர் வந்து எல்லாத்தையும் நடத்துகிறாரு. சில பேருக்கு அது ஒன்று தெரியுங்களா? வந்து இப்போ எனக்கெல்லாம் கூட சரி, ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நம்ம ஒரு ஒரு நம்ம செய்கிற வேலையை இன்னொருத்தர் 2-3 பேர் செய்கிறாங்கன்னா நம்பிக்கையாக செய்யுங்கப்பான்னு சொல்லலாம். நீங்கள் சொல்கிற மாதிரி முழுக்க அதையே போயிடக்கூடாது.
எனவே இப்போ வந்து இந்த 2 கோடி பேர் உறுப்பினர் சேர்க்கணும், அப்புறமா வந்து இந்த கட்சி ரசிகர்கள் சேரணும், இதெல்லாம் வந்து விஜய்க்கு பின்புலமாக யாராவது ஒரு முக்கிய தலைவர்களோ இல்லை ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரிகளோ இருந்தாங்கன்னா இதெல்லாம் சொல்லுவாங்களே. அப்போ என்னென்னா முழுக்க புஸ்ஸி ஆனந்த் கண்ட்ரோலில் தான் இந்த தமிழக வெற்றி கழகம் இருக்கிறதா அப்படின்ற ஒரு கேள்வி பொதுவான கேள்வியாக இருக்குது.
பட் இந்த 2 கோடி உறுப்பினர்கள் சேர்க்கிறது அப்படிங்கிறது வந்து சாத்தியமா சார்? உங்களுடைய கருத்து என்ன அது மீது?
இல்லை, 2 கோடி உறுப்பினர்கள் வந்து ஒரு டார்கெட் வச்சு சேர்க்கறதுல உடனே வந்து சேர்ந்துட மாட்டாங்க. வந்து இது எப்படி வந்து யாராலும் சரி, நம்ம விஜய்க்கு ஆதரவாக பேசினாலும் சரி எதிராக பேசினாலும் பொதுவான ஒரு விஷயமா பேசுவோம். இன்றைக்கி இருக்கிற ஒரு சூழ்நிலையில் 2 கழக கட்சிகள் இவங்களை மீறி நீங்கள் அரசியல் பண்ணோம்னா அது சாதாரண விஷயம் கிடையாது. அதுக்கு நீங்கள் மக்கள்கிட்ட போகணும், மக்கள்கிட்ட ஒரு நம்பிக்கை வரணும், உங்கள் கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, நீங்கள் போய் பேசணும், உங்கள் மக்களுடைய பிரச்சனை கையில் எடுக்கணும். இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்ச பிறகு அடுத்த சட்டமன்ற தேர்தலுக்குள்ளே வரீங்கன்னா நீங்கள் என்ன மாதிரியான ஒரு செயல்பாடு இருக்கணும். இதெல்லாம் இல்லாமல் எடுத்த உடனே போய் இந்த வடிவேலு ஒரு படத்தில் வந்து மொட்டை அடிக்கிறதுக்கு எல்லாரையும் போய் கடத்திக்கிட்டு வருவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி கதையாக ஆகிடக்கூடாது. வந்து அது வந்து ரொம்ப காமெடி ஆகிடும். வந்து நீங்கள் ஒரு 2 கோடி பேர் அப்படின்னா அதுக்கு எவ்வளோ நாள் ஆகும், எப்படி வந்து அவங்களுக்கு நம்பகத்தன்மை வரும்? உறுப்பினர் மட்டும் சேர்த்தா போடுமா? வந்து உறுப்பினரெல்லாம் ஓட்டு போடணுமே, அது ஒன்று இருக்கு இல்லைங்களா? இதெல்லாம் ரொம்ப காமெடியாக இருக்குது.
சார், இதை தொடர்ந்து இந்த கோட் திரைப்படம் வந்து இப்போ ஷூட்டிங் போயிட்டு இருக்குது. விஜயோட முந்தைய படங்கள் அப்படின்னு எடுக்கும்போது அவர் வந்து ரசிகர்களை அப்படி ரொம்ப ரெகுலராக வந்து மீட் பண்ண மாட்டாங்க. விஜய் அவர்களை பார்க்கணுன்னாவே வருஷத்துக்கு ஒரு டைம் அந்த ஆடியோ லான்ச்சில் மட்டும் தான் பார்க்க முடியும். ஆனால் அந்த கோட் திரைப்படத்தில் நடக்கும்போது பாண்டிச்சேரி ஆகட்டும் எல்லா இடத்துலையும் இப்போ நம்ம சென்னையில் அம்பத்தூர் சைடே வந்து அப்பப்போ வந்து பார்த்துட்டு அந்த செல்ஃபி எடுத்து அதை போட்டுக்கிட்டே இருந்தாங்களா சார்? அதுக்கு பின்னாடி வந்து இந்த அரசியல் என்ட்ரிக்கான ஒரு காரணமாக நம்ம எடுத்துக்கலாமா சார் அதை?
ஆமாம், நீங்கள் வந்து அதுக்கு முன்னாடி நீங்கள் பார்க்கலனா கூட அது வேறு விதமாக சரி விஜய் இப்படி தான் இருப்பார், அவர் அதிகமாக பார்க்க மாட்டார். இந்த மாஸ்டர் மகேந்திரன் கூட ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருந்தார். நான் வந்து மின்சார கண்ணா படத்தில் நான் ஒரு குழந்தை நடிச்சார், ஒரு பையனாக நடிச்சிருந்தேன். அது ஒரு குடும்பமாக திடீர்னு பார்த்தீங்கன்னா விஜய் அண்ணாவை பார்க்குறதுக்கு ஃபேன்ஸ் வந்துட்டாங்க. காலையிலேருந்து நின்றுக்கிட்டே இருக்கிறாங்க. முதல் லீடு என்னன்னா அந்த மாஸ்டர் மகேந்திரன் விஜய் அண்ணா பண்ண உதவி என்ன தெரியுங்களா அப்படின்னு ஆரம்பித்தார். அப்புறம் ரொம்ப நேரம் நின்றுருக்காரு. அப்புறம் அவர்கிட்ட இருக்கிற அசிஸ்டண்ட்டை கூப்பிட்டு ஏன் நின்றுட்டு இருக்காங்கன்னா ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக நின்றுட்டு இருக்காங்க அப்படின்னு அவரை பிடிச்சி திட்டினார். உடனே கூப்பிட்டு எல்லாரையும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாருன்னு அவர் உண்மையாக வந்து இதுவாக சொன்னாரா அல்லது அவருக்கு எதிராக பேசினாரான்னு தெரியல. இதை பார்க்கும்பொழுது நீங்கள் இப்போ ஒரு அரசியல் கட்சிக்குள்ளே ஒரு தலைவராக வந்துட்ட பிறகு நீங்கள் இப்படிலாம் அனாவசியமாக அவாய்ட் பண்ணிட்டுலாம் போகவே முடியாது சார். எம்ஜிஆருடைய அரசியல் இதுக்கு முன்னாடி கடைசி படம் மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன். அந்த மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன் படத்தினுடைய அவுட்டோர் படப்பிடிப்பு மதுரையில் நடக்குது, வைகை ஆற்று பக்கத்தில். எம்ஜிஆருடைய படம் நடக்குதுன்னு தெரிஞ்ச உடனே போடி, கம்பம், தேனி, இந்த பக்கம் உசிலம்பட்டி, இந்த பக்கம் வந்து ராம்நாடு, எங்கெங்கேருந்து மாட்டு வண்டியில் வந்துட்டாங்க. அவ்வளோ பேர் நின்று பார்க்குறாங்க.
சார் இந்த கூட்டம் அப்படியே இறங்கி வந்துடுவாங்க, இங்கேருந்து நம்ம கிளம்பிடுவோன்றாங்களா வந்து போலீஸுக்கு. வரமாட்டாங்க, அங்கே தான் நிற்பாங்க, இங்கே தான் ஷூட்டிங் நடக்கும், நான் அவங்கள பார்க்குறது தான் முறை அப்படின்னு எல்லாரும் எம்ஜிஆர் கையை அசைச்சிட்டு சத்தம், டயலாக் என்னன்னு தெரியல, நாகரா சவுண்டே கேட்கல, எடுங்கன்ட்டார். இதுதான் வேணும். நீங்கள் இதுதான் இன்றைக்கி வந்து மாறி இருக்கலாம். அப்போ வந்து இந்த மாதிரி டிஜிட்டல் வேர்ல்டு கிடையாது, அப்போ யூடியூப் கிடையாது, இன்டர்நெட் கிடையாது, கூகுள் கிடையாது. இன்றைக்கி இருக்குது, இருந்தாலும் அதே ஃபேன்ஸ் தான், அதே அன்பு தான், அதே பாசம் தான், அதே இது தான், எல்லாமே இருந்துக்கிட்டு இருக்குது. நீங்கள் வந்து தான் பார்த்தாகணும்.
இதை தொடர்ந்து இந்த பக்கம் திரைப்படம் அப்படின்னு வரும்போது விஜய் அவர்கள் இப்போ கோட் திரைப்படத்தில் நடிச்சிட்டு இருக்காங்க. பட் அந்த படத்துக்கு இல்லாத ஒரு ஹைப்பு அவருடைய அடுத்த படத்துக்கு கிடைச்சிருக்கு. இவருடைய கடைசி படம், அதாவது தளபதி 69 என்னவா இருக்கும், யார் கூட கூட்டணி சேர போறாரு படத்துல அப்படிங்கிறத இன்னைக்கு ஒரு கேள்வியா இருக்குது. அதை பத்தி ஏதாவது அப்டேட் வந்திருக்கா சார்? ஏன்னா பல தரப்புல நிறைய வதந்திகள் போயிட்டு இருக்குது. இந்த ஆர்ஜே பாலாஜி கூட ஒரு சில இடங்கள்ல வந்து விஜய் அவர்களுக்கு வந்து நான் தான் கடைசி படம் பண்ணுவேன் அப்படின்லாம் ஒரு சில டாக்ஸ்லாம் போயிட்டு இருக்கு. அதெல்லாம் எந்த அளவுக்கு சார் உண்மை?
அவர் சொல்கிறார், அவர்
அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காரு சார். போன வருஷமே சொல்லியிருந்தார், நான் விஜய் அவர்களுக்கு கதை சொல்லியிருந்தேன், ஒரு வருஷம் கழிச்சு பார்க்கலாம், மேபி தளபதி 69ஓ 70ஓ கூட நான் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார்.
எல்லாரும் சொல்லிட்டு போகலாம் வந்து, ஆமாம் அவர் பண்ணலாம், இவர் பண்ணுறாரு, குள்ளமணி பண்ணுறாரு, அப்புறம் வந்து தவக்கலை பண்ணுறாரு அப்படின்ற ரேஞ்சுக்கு போயிட்டுருக்கலாம். விஜய் யாருன்னு முடிவு பண்ண இல்லை ஒன்று. நம்ம கேள்விப்பட்டோம்னா வெற்றிமாறன் சொல்லிகிட்டு இருந்தாங்க. வெற்றிமாறன் கூட வேணாம் அப்படின்னு வந்து ஒரு முடிவோடு அவர் எடுத்து வச்சுட்டாரு. என்ன காரணம்னா, வெற்றிமாறன், அமீர், அப்புறமா வந்து கருப்பழனியப்பன் இவரெல்லாம் பார்த்திங்கன்னா டிஎம்கேவோட மறைமுக ஆதரவாளர்கள், நேரடி ஆதரவாளர்கள் கூட சொல்லலாம். இப்போ விஜய் வரார் அப்படின் பொழுது அவருக்கான ஒரு சிறுபான்மையின ஓட்டுக்கள் இருக்கு இல்லைங்களா, அது வந்து ஈஸியாக வந்துடும். நீங்கள் இவங்க அதுக்கு இப்போ வெற்றிமாறனே ஒரு படம் எடுக்கிறாரு, ஒரு எதிரான ஒரு கருத்தை இந்த படத்தில் பேசுங்க அப்படின்றாரு பொழுது அது விஜய் ஒத்துப்பார். இப்போ விஜய் பேசணுன்னா வெற்றிமாறனுக்கும் விஜய்க்குமான ஒரு இது வந்து லைனப் போகுமா? அது வாய்ப்பு இல்லைன்ட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு அதிகபட்சமாக தெலுங்கு டைரக்டர் திருவிக்ரம் டைரக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது காரணம் என்னென்னா, தன்னுடைய அந்த கடைசி படம் தளபதி 69 ஒரு ஃபேமிலி டச்சு அல்லது ஒரு எமோஷ்னல் ஒரு சென்டிமெண்ட்டு, குறிப்பாக பெண் ரசிகைகளை கவரக்கூடிய ஒரு விஷயமா, ஒரு ஃபேமிலி ஒரு டச்சிங்கோட ஒரு விஷயமா இருக்கணும் அப்படின்னு தான் விஜயோட விருப்பம். ஏன்னா ஒரு படம்னா வெறும் ஆக்ஷன் மட்டும் இருந்துடக்கூடாது. இப்போ அடுத்து வந்து அவர் தலைவராக போக போகிறாரு. அவருடைய அரசியல் பயணத்துக்கு அந்த தளபதி 69 ஒரு முக்கியமான படமாக இருக்கும். அப்படின்போது திருவிக்ரமுடைய முந்தைய படங்கள் தெலுங்கில் பார்த்திங்கன்னா அந்த ரொம்ப அந்த ஒரு சென்டிமெண்ட்டையும் எமோஷனையும் டச் பண்ணுற மாதிரியான படங்கள் நிறைய இருந்திருக்குது. என் தமிழில் இல்லையானா ஓகே, அவர் ஏதோ செலக்ட் பண்ணியிருக்காரு, அது முன்ன கூட உறுதியாகலை, அந்த படமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது அப்படின்றாங்க.
சார் இல்லை, இதை தொடர்ந்து இப்போ வந்து சங்கர் அவர்களுடைய பேரும் இடம்பெற்றுட்டு இருந்துச்சு. ஏன்னா விஜய் அவர்கள் அரசியல் போகிறது உறுதியாயிருச்சு, கட்சியெல்லாம் தொடங்கியாச்சு. ஸோ அவருடைய கடைசி படம் ஒரு அரசியல் படமாக நடிச்சு போனால் இனிமே அதுக்கான ஒரு ஹைப் இன்னும் நல்லா கிரியேட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்களே சார். ஸோ சங்கர் படம் நடிக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்குமா?
இல்லை, சங்கர்கிட்ட முதல்ல பேச்சுவார்த்தை நடந்தாச்சு. அது முதல்வன் 2 மாதிரியான ஒரு படமாக இருக்கணும். சங்கர் தான் உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா, வந்து சாதாரண ஒரு நடிகரை வச்சு எடுக்கிறதா இருந்தால் கூட வருஷக்கணக்கில் எடுக்கக்கூடியவர். விஜய் மாதிரியான ஒரு நபர் கிடைக்கும் பொழுது விஜய் கேட்டது என்னென்னா, ஒரு கிட்டத்தட்ட ஒரு 90 நாள் உங்களுக்கு கால் ஷீட் தரேன் அப்படின்னு. அவர் ஒரு பட்ஜெட் ஒரு இது போட்டு பார்த்துருக்காரு. இல்லை 90 நாளில் சங்கர் நடிச்சா எடுத்துடலாம், தன்னுடைய சினிமா இதுக்கு அது கொஞ்சம் இழுக்கு, இல்லைன்னா வந்து 90 நாளில் படம் எடுத்துட்டார் இவர் அப்படின்னு இதுவாக நினச்சோம்னா இது இந்த ப்ராஜெக்ட் இதுவாகாதுங்க, வேணாம் 90 நாள்லாம் என்னால் எடுக்க முடியாதுன்னு அதை அப்படியே தூக்கி வச்சாச்சு. இப்போ வெற்றிமாறன் உள்ள ஒரு கார்த்திக் சுப்புராஜ் கிட்ட கூட ஒரு லைன் கேட்கப்பட்டிருக்குது, ஒரு ஒன் லைன் கேட்டிருக்காங்க வந்து, அதுவும் ப்ராசஸிங்கில் இருக்குது. ஏறக்குறைய நம்ம விசாரித்த வகையில் பார்த்திங்கன்னா திருவிக்ரம் நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வெற்றிமாறன் ஒரு கதை ஆல்ரெடி சொல்லிட்டாரு, இந்த ஷூஸ் ஆஃப் டெட் அப்படின்ற ஒரு இது, அது கூட ஹெவியாக இருக்குன்னு சொல்லி அதெல்லாம் கூட இடையெல்லாம் கூட அது ட்ரெண்டிங்கில் போச்சு. அது ஏறக்குறைய இல்லைன்னு ஆகி போச்சு. இப்போ திருவிக்ரம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்திருக்கு. ஒரு சமயம் கோட் முடியிட்டோம், ஒரு கோட் படத்தினுடைய அப்டேட் ஒரு ட்ரெய்லர் ரிலீஸ் ஆன பிறகு இந்த அடுத்த படத்தினுடைய அப்டேட்டை வந்து அஃபிஷியலாக அறிவிக்கலாம். ஏன்னா விஜயோட இது தான் இருக்குது. விஜய்க்கு அது ஏன் அந்த படம் ரொம்ப எதிர்பார்ப்பில் இருக்குன்னா, அது ஒரு கடைசி படம். இப்போ ஒரு 200 கோடி ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருக்காரு அப்படின்னா 300 கோடி 400 கோடி கொடுக்கறதுக்கு கூட ரெடியாக இருப்பாங்க. ஏன்னா அப்படி ஒரு ஓப்பனிங் கிடைக்கும், ஒரு வியாபாரமாக இதுவாக இருக்கும், இந்த படத்தின் மீது எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்குன்னும் போது அந்த படம் ஒரு முக்கியமான படமாக இருக்கும்.
நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
வணக்கம்.